Kumbakkarai falls தான் வந்திருக்கோம்.
ஐயோ அம்மா.
ஸோ ஹாய் கைஸ், இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம kumbakkarai falls தான் வந்திருக்கோம். போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வைகை டேமில் நம்ம போயிட்டு ஃபுல்லாலாம் என்னென்ன இருந்துச்சு அப்படின்னு பார்த்துட்டு வந்தோம். ஸோ அதை முடிச்சுட்டு இப்போ நம்ம kumbakkarai falls தான் வந்திருக்கோம். இந்த கும்பக்கரை ஃபால்ஸில் தண்ணி எப்படி வருது அண்ட் அது மட்டும் இல்லாமல் இங்கே டிக்கெட் ப்ரைஸ் என்ன, இன்னும் மற்ற டீட்டெயில்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அதுக்காக நீங்கள் இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக பார்க்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா இதே மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் வந்துகிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த கும்பக்கரை ஃபால்ஸில் போய் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். வாங்க போகலாம்.
கைஸ், இந்த ஃபால்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அந்த மெயின் ஹைவேஸ்லேருந்து உள்ள அந்த ஃபால்ஸ்க்கு உள்ளே போகிற வரைக்கும் இந்த ஃபாரஸ்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக க்ரீனிஷாக இருந்துச்சு. நாலு அஞ்சு கிலோமீட்டருக்கு வரைக்கும் இப்படியே போகிற மாதிரி இருந்துச்சு. செம்ம சீனிக்காக இருந்துச்சு. போகிற வழியே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. நேராக நாங்கள் ஃபால்ஸுக்கு போயிட்டோம். ஃபால்ஸ் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பார்க்கிங் இருந்துச்சு.
பார்க்கிங்கில் தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க வெய் காருக்கு. டூ வீலருக்கு டுவெண்ட்டி ருபீஸ்னு நினைக்கிறேன். ஸோ இது இல்லாமல் இன்னும் உள்ளே போனால் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் அதெல்லாம் வரும். ஸோ அதெல்லாம் அப்படியே பார்க்கலாம் வாங்க.
அப்புறம் வெஹிக்கிள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல எல்லாம் பார்க் பண்ணியிருந்தாங்க. அதான் நாங்களும் பார்க் பண்ணிட்டு அப்படியே போகிற வழியிலேயே நிறைய கடையெல்லாம் இருந்துச்சு. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் குளிக்கிறதுக்கு தேவையான ஷார்ட்ஸ், துண்டு இங்கே சேல்ஸ் பண்ணுறாங்க. நீங்கள் அண்ட் அதே போல் இங்கே மீன் குழம்பு, சாப்பாடு, அப்புறம் ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாமே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் ஸ்நாக்ஸ்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் நாங்கள் எதுவும் வாங்கலை. நாங்கள் வெறும் மாங்காய் மட்டும் வாங்கிட்டு கொஞ்சம் தூரம் நடக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னாங்க. அதனால் மாங்காய் மட்டும் வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டோம். ஆனால் நீங்கள் வெளியில் ஸ்நாக்ஸ் வாங்குறீங்க அப்படின்னா இங்கே நீங்கள் பிளாஸ்டிக் கவர் இல்லாத மாதிரி ஸ்நாக்ஸாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா உள்ள பிளாஸ்டிக் கவர் அலௌடு இல்லை. அப்புறம் வாங்கிட்டு நீங்கள் தான் அலமோதணும். நாங்கள் வாங்கின மாதிரி வெறும் மாங்காய் மட்டும் வாங்கிட்டீங்கன்னா நீங்கள் அப்படியே வாங்கிட்டு போயிட்டே இருக்கலாம். பட் அவுட் சைட் ஃபுட்டு அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் அலௌடு இல்லை. முக்கியமாக ஆல்கஹால் இங்கே அலௌடு இல்லை, ஸ்மோக்கிங்க்கும் அலௌடு இல்லை. ஏன்னா நம்ம இப்போ போகிறது இந்த போஸ்ட்டை தாண்டி உள்ளே போகிறது எல்லாமே ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான். ஸோ அதனால் இதெல்லாம் எதுவுமே பார்த்தீங்கன்னா அலௌடு இல்லை. அதே போல் கைஸ் உள்ளே வந்து பிளாஸ்டிக் பாட்டிலும் எதுவுமே அலௌடு இல்லை. அதே போல் இங்கே ஷாம்பு சோப்பு போட்டு குளிக்கிறதுக்கு கண்டிப்பாக அலௌடு இல்லை. அதுக்கப்புறம் இந்த ஃபால்ஸோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம் கைஸ். ஸோ இங்கேருந்து நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கேருந்து உள்ளே நடந்து தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த கும்பக்கரை ஃபால்ஸில் டிக்கெட் ப்ரைஸ்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ட்ரி டிக்கெட் அடலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க பர் பர்சனுக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் அதனால சிக்ஸ்டி ருபீஸ் வந்து பே பண்ணிட்டோம். இப்போ கோப்ரோ எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ கோப்ரோக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனியாக அமௌண்ட் பே பண்ணணுமோ. கோப்ரோக்கு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ண சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்க்கிங்க்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்குது. அதோட டிக்கெட் ப்ரைஸும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாமே நான் உங்களுக்கு டிக்கெட் எல்லாமே ஃபோட்டோ வீடியோவாக காட்டியிருப்பேன்.
கோபுரம் மட்டும் இல்லை, நீங்கள் எந்த வீடியோ கேமரா யூஸ் பண்ணாலும் அதுக்கு ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க.
டிக்கெட் எடுத்துகிட்டு இங்கேருந்து ஃபால்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எழுநூறு மீட்டர் நடந்தே போகிற மாதிரி இருக்குது. ஸோ ரோடெலாம் போட்டு தாங்க இருக்காங்க நடக்கிற வரைக்குமே. இன்னும் falls கடைசி வரைக்குமே ரோடு போட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கிறோம். கொஞ்சம் டயர்டாக இருக்குது, மூச்சு வாங்குது. இந்த ஃபால்ஸுக்கான டைமிங் பார்த்தீங்கன்னா morning ten to evening four P M வரைக்கும் இருக்கும் அப்படிங்கிறாங்க. நாங்கள் வந்தது ஒரு மணிக்கு தான் வந்தோம். இன்னொரு மூணு மணி நேரம் தான். ஸோ அதுக்குள்ளார போயிட்டு நாங்கள் டக்குன்னு குளிச்சுட்டு கிளம்புற மாதிரி இருக்கும். நீங்கள் மார்னிங் வந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பத்து மணிக்கெலாம் வந்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வெயில் இருக்காது. நல்லா இளம் வெயிலில் இருந்துச்சு. பத்து மணிக்கு இளம் வெயிலாம் வராது, ஆனால் வெயில் கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இப்போ செம்ம வெயில் அடிக்குது. ஸோ கைஸ், இது வந்து பார்த்திங்கன்னா ஃபாரஸ்ட் தான் நினைக்கிறேன். ஃபாரஸ்ட்டுக்குள்ளே தான் போகிற மாதிரி இருக்குது. ஆனால் ஃபாரஸ்ட்டில் எல்லா பக்கமும் பார்த்திங்கன்னா ஃபென்சஸ்லாம் இருக்குது. இன்னும் பார்க்கலாம் இன்னும் எவ்வளோ தூரம் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு. மேப்பில் வந்து செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் போட்டுருந்துச்சி. ஆனால் நாங்களே ஒரு இப்போ வரைக்கும் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மேலே நடந்திருப்போம். ஆனால் கொஞ்சம் ஸ்லோப்பாக தான் இருக்குது. டென்ஸான ஃபாரஸ்ட் மாதிரி நிறைய மரம் இருக்குது கைஸ். இப்போ பின்னாடி பார்த்துருப்பீங்க பாருங்க, ஃபுல்லாக மரமாக தான் இருக்குது. நல்லா இருக்குது. வெயில் அதிகமாக தெரில. அங்கே என்ட்ரன்ஸில் வரப்போ தான் கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்துச்சு. இப்போ அந்தளவுக்கு வெயில் இல்லை, கொஞ்சம் நல்லாவே இருக்குது. நல்லா கூலிங்காக இருக்குது. ஆனால் என்ன ஸ்லோப்பாக இருக்கா, அதனால ஏறும்போது செம்மையாக மூச்சு வாங்குது கைஸ். அதே போல் இந்த kumbakkarai ஃபால்ஸுக்கு வரீங்க அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வர மாதிரி பாருங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் ஏதோ பஸ்ஸோ வந்து ஏதோ இங்கே வந்து விட்டுட்டு போகிற மாதிரி எதுவும் தெரில. ஃபுல்லாகவே எல்லாம் ஓன் வெஹிக்கிளில், டூ வீலரில், காரில் மட்டும், ட்ராவல்ஸில், பஸ்ஸில், வேனில் இந்த மாதிரி வர வராங்க. ஸோ அதனால் நீங்கள் மோஸ்ட்லி வந்தீங்கன்னா ஓன் வெஹிக்கிளில் வாங்க. அண்டு இந்த இடத்தோட அட்ரஸ் உங்களுக்கு தெரில அப்படின்னா நீங்கள் கூகுள் லொக்கேஷனில் நீங்கள் போட்டிங்கன்னா ஈஸியாக அந்த இடத்துக்கு கொண்டு வந்து கரெக்டாக அந்த பார்க்கிங்க்கே கொண்டு வந்து விட்டுருது. ஸோ கைஸ் வந்துட்டோம். சவுண்டு கேட்குது, falls சவுண்டு. கைஸ் அங்கே தான் இருக்குது falls, வாங்க பார்க்கலாம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் அப்படியே திரும்பினீங்கன்னா falls தெரியுதா? பரவாயில்ல கைஸ், தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக தான் வருது, ரொம்ப ஹெவியாக வரல. ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் வந்து பார்த்தீங்கன்னா செம்மையாக மழை பெஞ்சிச்சான். ஸோ அதனால் அப்போ வந்து அலோட் பண்ணல அப்படின்னாங்க. மறுபடியும் இப்போ ரெண்டு நாளாக செம்மையாக வெயில் அடிச்சிட்ருக்கு, அதனால் திரும்ப ஓப்பன் பண்ணிட்டாங்க அப்படின்னாங்க லாஸ்ட் ஒரு டூ த்ரீ டேஸாக.
இந்த ஸ்டெப்ஸ்லேருந்து இறங்கி கீழே போனோம் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சாமி இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே ஜென்ஸுக்கு துணி மாத்துற இடம் அப்படின்னு இருக்குது. பட் அங்கே மோஸ்ட்லி யாரும் துணி மாற்றலை, ஒரு சிலர் மட்டும் பேக் வச்சுக்கிற இடம் மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. பக்கத்துலேயே லேடிஸ்க்கு துணி மாத்துற மாதிரி ஒரு சின்ன ஷர்ட் மாதிரி போட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு அந்த கம்பி வழியே இறங்கி நீங்கள் வந்தீங்கன்னா தான் இந்த ஃபால்ஸில் போய் குளிக்கிற மாதிரி இடம் இருக்கும். இந்த ஃபால்ஸில் இங்கே ஒரு இடத்துல மட்டும்தான் குளிக்கிற மாதிரி இடம் இல்லை, இன்னும் ரெண்டு மூணு இடம் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நீர் அருவி, அது falls வந்து தண்ணி அருவியாட்டம் இங்கே கொட்டும். கொட்டுற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு இடம் தான். மற்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குட்டி குளம் மாதிரி தண்ணி வந்து அப்படியே அழகாக வழிஞ்சு வந்துட்டு இருக்கும். அப்புறம் இன்னும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க செம்மையாக விளையாடுற மாதிரி ஒரு சில இடம்லாம் இருக்குது. அதெல்லாமே நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ஃபால்ஸுக்கு உள்ளே போகிற வழியிலேயே இங்கே நிறைய ஸ்லிப்பர்ஸ் இங்கெல்லாம் கழட்டி விட்ருக்காங்க. பட் இங்கே வந்து துணி வச்சிருந்தோம் அப்படின்னா யாராவது தள்ளி விடுறதுக்கோ இல்லை சில ஸ்லிப்பர் ஏதாவது தண்ணியில் அடிச்சுட்டு போகிறதுக்கோ சான்சஸ் இருக்குது. துணியெல்லாம் இங்கே காய போட்டிருந்தாங்க. பட் நாம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு ராக் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அங்கே தான் நம்ம போய் துணியெல்லாம் வந்து சேஃபாக வச்சுக்க போகிறோம். ஏன்னா நம்ம கொஞ்சம் மொபைல் அதெல்லாம் எடுத்துகிட்டு போகிறனால சேஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நல்ல உச்சியில் போய் அந்த இடத்துல வச்சுட்டோம். ஸோ அங்கே நம்ம போய் சேஃபாக எல்லாம் துணியெல்லாம் வச்சு ட்ரெஸ் சேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் குளிக்கிறதுக்கு வந்தோம். பாருங்கள், ஹில் ஸ்டேஷன் எவ்வளோ அழகாக தெரியுது. அது என்ன ஹில்ஸ்ன்னு தெரில, மேபி கொடைக்கானல் ஹில்ஸாக இருக்குமோன்னு எனக்கு தோணுது.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
ஸோ நம்ம ட்ரெஸ் மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த ஸ்டெப்ஸில் வந்து பார்த்திங்கன்னா பொறுமையாக இறங்கி வந்தோம். அந்த பக்கம் வரதை விட இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்லிப்பரியாக இருக்கும். ஏன்னா வெறும் பாறை தான், பயங்கரமாக வழுக்கும். ஸோ அதனால் ட்ரெஸ்ஸை வச்சிங்கன்னா சேஃபாக இறங்கி சேஃபாக வாங்க, ரொம்பவுமே வழுக்கும். நிறைய குட்டி பிள்ளைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா டக்கு டக்குன்னு வழுக்கி விழுந்துட்டு இருந்தாங்க. ஸோ நீங்களும் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக வாங்க.
இங்கே கல் இருக்குது நிறையா, பார்த்து.
ஃபஸ்ட்டு ஃபால்ஸில் உள்ளே போகும்போது பயங்கர கூலிங் கைஸ். தண்ணி சும்மா ஐஸ் கட்டியாட்டம் இருந்துச்சு. ஜில்லு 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 ஜில்லுன்னு இருந்துச்சு கைஸ். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி நனைஞ்சி உள்ளே போய் நனைஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஓரளவுக்கு ரிலாக்ஸ் ஆனிச்சு. அதுக்கப்புறம் குளிர் தாங்க முடியாமல் இங்கே கொஞ்ச நேரம் வந்து உட்காரலாம் வெயிலில் அப்படின்னு சொல்லிட்டு வெயிலில் வந்து உட்காந்துட்டோம். இங்கே வந்து ஆழம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட இடுப்புக்கு கீழே தான் ஆழம் இருக்குது. ஸோ அதனால் குழந்தைங்கள பெரியவங்க யாருனாலும் சரி நின்றுட்டோ உக்காந்துட்டோ எப்படி வேணாலும் குளிக்கலாம். ஒன்றும் தனியாக முழுங்கிரும் அப்படிங்கிற அளவுக்குலாம் ஆழம் இல்லை, சேஃபாக தான் இருக்குது. ஆனால் இந்த இடத்துல இந்த ஃபால்ஸுக்கு இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க கைஸ். ஸோ அது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லைடு மாதிரி இருக்குதுன்னு அங்கேருந்து அது வரைக்கும் போகிறாங்க. பட் கீழே வந்து பார்த்திங்கன்னா கம்பிலாம் இருக்குது. அண்ட் அங்கே கொஞ்சம் பாறையெல்லாம் இருக்குது. அங்கே போனால் அடிபட்டுரும் அப்படிங்கிறனால ஸ்லைடிங்லாம் எதுவுமே பண்ணாமல் இங்கே மட்டும் குளிக்க அலோவ் பண்ணுறாங்க. கீழெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் அலோவ் பண்ணல. அதே போல் அங்கே கார்ட்ஸும் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஜோனுக்குள்ளாரையே மக்களை வச்சுருக்காங்க. அதுக்கு மேலே தாண்டி ஏதாவது மக்கள் ஏதாவது ரிஸ்க் எடுக்கிறாங்க அப்படின்னா உடனே அங்கேருந்து விசில் அடிக்கிறாங்க. ஸோ அதனால மோஸ்ட்லி அந்த பக்கம் அந்த வலையை தாண்டி யாரும் அந்த பக்கமும் போகல. அண்ட் இந்த பக்கம் மலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உயரமான இடத்துலையும் யாரும் ஏறல. கரெக்டாக அவங்க கண் பார்வையிலே வச்சுக்கிற மாதிரி பார்க்குறாங்க.
ஸோ கைஸ், ஃபால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே வந்துட்டு சும்மா ரெண்டு வாட்டி தான் நினைஞ்சோம். ரொம்ப குளிர் எடுக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப க்ரௌடாக இருக்குது. இன்னைக்கு மண்டே தான், பட் ஆனால் செம்ம க்ரௌடாக இருக்குது. ஸோ அதனால நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா மேலே இங்கே ஒரு குட்டி குட்டி ஃபால்ஸ்லாம் இருக்குது. ஸோ அங்கே போயிட்டு அப்படியே நம்ம போய் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம். அப்புறம் கொஞ்சம் கூட்டம் குறையட்டும், அப்புறம் வேணால் நம்ம இங்கே வந்துட்டு வீடியோ பண்ணலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே பார்த்ததை விட இன்னுமே ஆழம் கம்மி, தண்ணி அழகாக வழிஞ்சு வந்துட்டு இருக்கும். ரொம்ப ஃபோர்ஸாகவும் வராது, ரொம்ப பொறுமையாக வரும். அண்ட் இங்கே அந்த அளவுக்கு ஸ்லிப்பரியாகவும் இருக்காது. இந்த இடத்துலலாம் மணல் தான், அதனால வழுக்கெல்லாம் வழுக்காது, நல்லா சேஃபாகவே இருக்கும். ஸோ பாருங்கள், என்னோட முட்டி சைஸுக்கு தான் ஆழம் இருக்குது. நான் உக்காந்தனாவே இவ்வளோ தான் ஆழம் இருக்கும். ஸோ அதனால் குழந்தைங்களாம் பாருங்கள் தாராளமாக அந்த திட்டுலலாம் நின்று எல்லாம் குளிச்சுட்டு இருந்தாங்க. அண்ட் அந்த திட்டில் தண்ணி வழிஞ்சு போகிறதும் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். ஸோ அதில் நான் கொஞ்ச நேரம் படுத்துக்கிட்டு நிறையா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். இது வந்து சூப்பராக இருந்துச்சு, தண்ணி மேலேயே படுத்துட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதையும் பாருங்க. அண்ட் அங்கேயே கைஸ் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனோம் அப்படின்னா அங்கே பார்த்தீங்கன்னா தண்ணி பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு வரும். ஸோ அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப குறுகலான இடம் கைஸ். ஸோ அந்த இடத்துல தண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணியும் குறுகலான இடத்துல வரனால நல்லா ஃபாஸ்ட்டாக அடிச்சுட்டு போகிற மாதிரி இருக்கும். பட் அடிச்சுட்டுலாம் போகாது. பாருங்க, நான் காலை வச்சேன்னா எந்த அளவுக்கு தண்ணி என் காலை தள் தள்ளி விடுற மாதிரி வருது. அண்ட் காலை தாண்டி எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி மேலே எகிரி வருது, அவ்வளோ ஃபோர்ஸாக வருது அப்படிங்கிறதெல்லாம் பாருங்க. என்னோட டிஷர்ட்லாம் நான் அதில் குளிச்சு பார்த்தீங்கன்னா கிழிஞ்சே போயிருச்சு கைஸ். அந்த அளவுக்கு வந்து தண்ணி செம்ம ஃபோர்ஸ் அந்த ஒரு இடத்துல மட்டும்.
கொஞ்சம் லூஸ் அவுட்டா படிச்சுட்டு போயிடும், அந்த அளவுக்கு இருக்குது. ஆமா, வர்ற மாதிரி வர்ற மாதிரி சைடெல்லாம் படுத்தம் போயிடுவேன், அவ்வளோதான்.
அங்கே குளிச்சு முடிச்சுட்டு இன்னும் கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா இங்கேயுமே கொஞ்சம் குளிக்கிற இடம் இருக்குது. இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு போகிறதுக்கு நடுவில் ஸ்டீல் பிரிட்ஜ் மாதிரி போட்டிருக்காங்க. ஸோ அது வழியே நம்ம ஏறி அந்த பக்கம் போய்க்கலாம். அதை தாண்டி நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் மணல் தான் இருக்கும், ஆனால் கொஞ்சம் ஆழமாக இருக்கும். எப்படின்னா என்னோட வயிறு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் இருந்துச்சு கைஸ் இந்த இடத்துல. ஸோ நல்லா இருந்துச்சு. குழந்தைங்களும் குளிக்கலாம், பெரியவங்களும் குளிக்கலாம். பட் இருந்தாலும் குழந்தைங்கள கொஞ்சம் கூட வச்சுக்கிறது பரவாயில்ல. இங்கேயும் ஒரு சில பாறைங்களாம் இருக்கும், அங்கெல்லாம் வழுக்கும். ஸோ அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அப்படியே ஸ்லைடு மாதிரி சறுக்கிட்டு வந்துட்டு இருந்தோம். அதுவுமே நல்லா இருந்துச்சு. நல்ல நிழல் கைஸ் இந்த இடத்துல, செம்ம நிழல். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் குளிக்கும் போது வெயிலே இருக்காது. தண்ணி ஆல்ரெடி ஐஸ் கட்டி மாதிரி தான் வந்துட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ கீழெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிச்சிச்சு. நீங்கள் குளிச்சுட்டு கொஞ்ச நேரம் போய் வெயிலில் நிற்கிற மாதிரி இடம் இருக்கும். இது ஃபுல்லாகவே செம்ம இருட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே எப்படி வெயில் அடிச்சிச்சு, இங்கே எப்படி இருட்டாக இருக்குனுங்கிறத நீங்களே பாருங்கள். ஸோ அதனால் செம்ம கூலிங்காக இருந்துச்சு இங்கெல்லாம் குளிக்கும் போது. கை கால்லாம் கொஞ்ச நேரத்தில் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு கைஸ். சம்மருக்கெல்லாம் இந்த இடம் செம்ம இடம். இங்கேயும் மலையிலேருந்து பின்னாடி பக்கம் இருந்து வருதுன்னு நினைக்கிறேன். அதனால பயங்கர கூலிங்காக தான் இருக்குது தண்ணி.
ஐயோ அம்மா, சில்லுன்னு அங்கதான் வெயில் அப்படி.
இப்போ அடுத்தது செம்மையாக இருக்கும். ஸோ அங்கே போயிட்டு நான் காட்டுறேன் உங்களுக்கு.
அப்புறம் திரும்ப பழைய இந்த இடத்துக்கு வந்தோம் கைஸ். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருந்தோம். பாதம் வரைக்கும் தான் ஆழமே, வேற எங்கேயுமே இங்கே இந்த இடத்துல இந்த செகண்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஆழமே கிடையாது.
கல்லு கல்
க்ரௌட்லாம் போனதுக்கப்புறம் ஒரு ஃபோர் பிஎம் கிட்ட இருக்கும் கைஸ். ஸோ ஃபோர் பிஎம் தாண்டின உடனே க்ரௌட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. ஏன்னா வந்து இதுக்கு மேலே யாரும் ஃபால்ஸுக்கு உள்ளே வர மாட்டாங்க. ஆல்ரெடி குளிக்கிறவங்க தான் ஒவ்வொருத்தராக ஒவ்வொருத்தராக கிளம்பி போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா falls வந்து அஞ்சு மணி வரைக்கும் தான் உள்ளே அலோடு. அதனால அந்த ஃபோர் பிஎம் த்ரீ பிஎம்க்கு மேலே யாருமே உள்ளே வர மாட்டாங்க. எல்லாருமே இங்கேருந்து வெளியில் போகிற ஆளுங்க தான். ஸோ அதனால க்ரௌட் வந்து அப்படி கிராஜுவலாக குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். நாங்கள் இப்போ கீழே வந்திருந்த ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே ஒரு அஞ்சாறு பேர் தான் இருந்தோம். செம்மையாக குளிச்சோம், எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்துச்சு. ஆனால் பயங்கர குளிர், தண்ணி இந்த இடத்துல செம ஃபோர்ஸாக வேறு கொட்டு கொட்டுன்னு கொட்டுது. தலையெல்லாம் பிஞ்சிருச்சு. ஏற்கனவே ஆல்ரெடி கிழிஞ்ச டிஷர்ட் இன்னும் நல்லா கிழிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு செம ஃபோர்ஸ் கைஸ் இங்கே தண்ணி. குளிச்சிட்டு இருக்கும் போதே இன்னும் ஒரு சில நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்திருந்தாங்க. ஸோ அவங்களாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு இன்னும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுக்க குரூப்பாக அவங்களாம் வந்திருப்பாங்க போல். அவங்களும் வந்துட்டு வீடியோஸ் எல்லாம் ஒரு ஹாய் சொல்லிட்டு நம்ம ஷவுட் அவுட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. நம்மளும் வந்துட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் நம்ம மூவ் ஆனா தான் அடுத்த பிளேஸ்க்கு போக முடியும் அப்படிங்கிறனால நம்ம அப்படியே முடிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் எல்லாம் பண்ணிட்டு வெளியில கிளம்பியாச்சு.
ஸோ அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கும்பக்கரை ஃபால்ஸில் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக எல்லாம் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இதில் இந்த ஃபால்ஸோட டைமிங் அண்டு டிக்கெட் ப்ரைஸ் இன்னும் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் தான் கைஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணுங்க. மறக்காம டிடிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். சரி ஓகே, பாய்.